ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் 20 பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஷின், ஆண்மையின் கூர்மை என திருவள்ளுவர் எதனை கூறுகிறார்? இதற்கான விடை பகைவருக்கு உதவுதல். பகைவருக்கும் உதவுறது தான் ஆண்மையின் கூர்மைன்னு வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அடுத்த கேள்வி, ஒழுகல் இலக்கண குறிப்பு தருக. தொழில் பெயரா, வினையச்சமா, வினையாளனையும் பெயரா, பண்பு தொகையா? ஒழுகல். இதற்கான விடை தொழில் பெயர். அல் விகுதியோட முடிஞ்சதுன்னா அது தொழில் பெயர். ஈ ஊன்ற விகுதிகளோட முடிஞ்சதுன்னா அது வினையச்சம். வினையாளின் பெயரில் ஐ, அன், அல் அந்த விகுதியோட முடியும். பண்புத்தொகை மை விகுதி மறைஞ்சு வந்ததுன்னா அது பண்புத்தொகை. இங்கே ஒழுகல்ன்றது தொழில் பெயர். அடுத்த கேள்வி, தமிழ்தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டாலும் அவளது ஆபரணங்கள் தொலைவில் உள்ள நகரமான பாரிஸில் மிகவும் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன என்று டேஷ் குறித்து டேஷ் கூறினார். இதுக்கான ஆன்சர் ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு குறித்து உவே சாமிநாதர் அவர்கள் சொன்னது இது. அடுத்த கேள்வி, ஜெயகாந்தன் இயற்றாத சிறுகதை எது? குருபீடம், அறம், யுகசந்தி, புதிய வார்ப்புகள். இதில் எது ஜெயகாந்தன் அவர்கள் இயற்றாத சிறுகதை? இதற்கான விடை ஆப்ஷன் பி அறம். அறம் தான் அவர் எழுதாத சிறுகதை. அறம் யார் எழுதுனாங்கன்னா ஜெயமோகன் அவர்கள் எழுதுனாங்க. 12 சிறுகதைகளின் தொகுப்பாக இந்த அறம்ன்ற சிறுகதை தொகுப்பு வெளிவந்தது. அடுத்த கேள்வி, பொருந்தா சொல்லை கண்டறிக. மண்ணீட்டாளர், கண்ணுள் வினைஞர், துகிர், காருகர். இதில் பொருந்தா சொல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி துகிர். அது தவிர மீதி எல்லாமே கலைஞர்களை குறிக்கக்கூடியது. மண்ணீட்டாளர்னா சிற்பி, கண்ணுள் வினைஞர்னா ஓவியர், காருகர்னா துணி நெய்பவர், துகிர்ன்றது பார்த்திங்கன்னா பவளம். அடுத்த கேள்வி, பொருந்தா சொல்லை கண்டறிக. நற்றிணை, குறுந்தொகை, மதுரை காஞ்சி, கலித்தொகை. பார்த்தோன்னே ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. இதுக்கான விடை ஆப்ஷன் சி மதுரை காஞ்சி. மீதி எல்லாமே 8 தொகை நூல்கள். அடுத்த கேள்வி, சரியான இணைப்புச் சொல் எது? அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். டேஷ் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகிறது. இங்கே வரக்கூடிய கரெக்டான இணைப்புச் சொல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏனெனில். அறிவை விட முக்கியமானது கற்பனை திறன். ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகிறது. அடுத்த கேள்வி, உவமைக்கு ஏற்ற பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. மழைமுகம் காணா பயிர் போல. இதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா ஏக்கமா, இரக்கமா, நட்பா, பகைமையா? மழைமுகம் காணா பயிர் போல. இதுக்கான விடை பார்த்தீங்கன்னா ஏக்கம். அடுத்த கேள்வி, தகுந்த சொல்லை தேர்ந்தெடு. பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது டேஷ். வம்பு, அமைதி, அடக்கம், பொறை. இதுக்கான விடை பொறை. பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது பொறை. அடுத்த கேள்வி, பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். டேஷ் விலங்கிடம் பழகாதே. நல்ல, பெரிய, இனிய, கொடிய. டேஷ் விலங்கிடம் பழகாதே. இதற்கான விடை கொடிய. கொடிய விலங்கிடம் பழகாதே. அடுத்த கேள்வி, பண்டைய தமிழர்களின் அரிய வரலாற்று செய்திகள் அடங்கிய பண்பாட்டு கருவூலமாக திகழும் நூல் எது? புறநானூறா, பழமொழி நானூறா, அகநானூறா, பாஞ்சாலி சபதமா? இதற்கான விடை புறநானூறு. அடுத்த கேள்வி, தூது இலக்கியம் வேறு எந்த பெயரால் அழைக்கப்படுகிறது? இதற்கான விடை சந்து இலக்கியம். அடுத்த கேள்வி, சொல்லை ஏற்புடைய பொருளுடன் பொருத்துக. மயிலுறுத்து சீராக கொடுத்துருக்காங்க. அருகுற அருகில், லயத்துடன் தீராத, மாளாத, மயங்கச்செய். இதில் எது சரியாக பொருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அருகுற அப்படின்னா அருகில். அடுத்த கேள்வி, பிழையற்ற தொடரை அறிக. செழியன் விளையாட வந்தது. பார்த்தோன்னே தெரிஞ்சிருது, வந்ததுன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே திணைவழு வந்தான் அப்படின்னு வரணும். கண்ணகி மதுரையை எரித்தான். இங்கே பால்வழு எரித்தாள்னு வரணும். மாடலன் நேற்று வந்தான். இது கரெக்டாக கொடுத்துருக்காங்க. செல்வன் பாடங்களை படித்து வந்தால். இதுவும் பால்வழு வந்தான் வரணும். ஸோ இங்கே பிழையற்ற தொடர் வந்து ஆப்ஷன் சி. அடுத்த கேள்வி, வினைமுற்றை வினையாளனையும் பெயராக மாற்றுக. ஊட்டமிகு உணவு உண்டார் அவர் நீண்ட வாழ்நாள் பெற்றார். இதில் உண்டார்ன்ற வினைமுற்று கொடுத்துருக்காங்க, அதை வினையாளனி பெயராக மாற்ற சொல்லியிருக்காங்க. கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது வினையாளன் பெயரோடு வந்த தொடர்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஊட்டமிகு உணவு உண்டவர் வினையாளி பெயராக இருக்குது. பி ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உண்டதால்னு கொடுத்துருக்காங்க. சி ஆப்ஷனில் உண்டுன்னு வினை எச்சம் கொடுத்துருக்காங்க. அடுத்ததில் உணவால்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வினையாளி பெயர் வந்திருக்கிறது ஆப்ஷன் ஏல தான். ஊட்டமிகு உணவு உண்டவர் நீண்ட வாழ்நாள் பெற்றார். அடுத்த கேள்வி, பொருந்தா சொல்லை கண்டறிக. கர்நாடகம், கேரளா, இலங்கை, ஆந்திரா. ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி. ஆப்ஷன் சி தான் வந்து பொருந்தாதது. மீதி எல்லாமே இந்தியாவில் உள்ள மாநிலங்களை குறிக்குது. இலங்கைன்றது வேறு ஒரு நாட்டை குறிக்கிறதுனால அது பொருந்தாமல் இருக்குது. அடுத்த கேள்வி, காமராசர் நகர் எங்கே இருக்கிறது என்ற வினாவிற்கு இந்த வழியாக செல்லுங்கள் என்று விடையளிப்பது நேர் விடையா, சுட்டு விடையா, மறை விடையா, உற்றது உரைத்தல் விடையா? இந்த வழியாக செல்லுங்கள் சுட்டி காட்டுறாங்க. அப்போ ஆன்சர் வந்து சுட்டு விடை. அடுத்த கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் இலா. விடை கொடுத்துட்டாங்க. இதுக்கான வினா எது அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் எது. அடுத்த கேள்வி, செய்வினை செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். குமரன் ஓவியம் வரைந்தான். செய்வினை வாக்கியமா, செயப்பாட்டு வினை வாக்கியமா, வினைமுற்று வாக்கியமா, பிற வினை வாக்கியமா? குமரன் ஓவியம் வரைந்தான். இதற்கான விடை செய்வினை வாக்கியம். அடுத்த கேள்வி, பிறவினை சொற்றொடரை கண்டறிக. கபிலனை திருந்தச் செய்தான், கபிலன் திருந்தினான், கபிலன் திருந்துவான், கபிலன் திருந்துவானா? இதுக்கான விடை பார்த்தீங்கன்னா கபிலனை திருந்தச் செய்தான். இதுதான் பிறவினை வாக்கியம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான 20 தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். Thank you.